ஜனவரி மாதம் என்றாலே சிறப்பு தான். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சும்மாவா முன்னோர்கள் சொன்னாங்க. இந்த தை மாதத்திலே 4 விதமான பெயர்ச்சிகள் நடக்கிறது. ஒன்று, சூரியன் பெயர்ந்தார் தனுசிலிருந்து மகரத்துக்கு, that we will everyone know. அடுத்ததாக புதன் பெயர்கிறார் அதே மகரத்துக்கு. செவ்வாய் வக்ரமாகிறார் மிதுனத்துக்கு. இது இந்த கதெல்லாம் விடுங்க சார், வேற ஏதாவது நல்லது பேசுங்க சார். நல்லது பேசுறதா இருந்தா சுக்கிரன் உச்சமாகிறார் வருகின்ற ஜனவரி மாதம் 29ஆம் தேதி. அது என்ன வருகின்ற ஜனவரி? இந்த ஜனவரி 29ஆம் தேதி தான். வருகின்ற 29ஆம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமடைந்தால் நம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? உலகத்திலேயே ஆடம்பர பொருட்கள், ஒரு ஆடம்பர வாழ்க்கை, சுகம், காதல், சந்தோஷம், மகிழ்ச்சி, திருமண வாழ்க்கை, லவ், லஸ் அத்தனைக்கு இன்சார்ஜ் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனே உச்சமடையும் பொழுது யாரெல்லாம் வந்து வசதி வாய்ப்போட, சார் நான் ஒரு ஆடி கார் வாங்கணும் சார், அதை சக்சஸ் பண்ணி தர கார் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உச்சமடைய போகிறார். யார் யாருக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் இந்த சுக்கிரன் நன்மைகளை தரப்போகிறார் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கணும். சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் எப்படி இருக்கும்? சுக்கிரனுடைய உச்சம் ஜனவரி 29 சுக்கிரன் உச்சமாகிறாரே, சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாம் எப்படி சிறக்க போகிறீர்கள்? என் வாழ்வில் எனக்கும் வசந்தம் வாராதா? 3 10 கூடிய சுக்கிரன் உச்சமாகும் பொழுது தொழில் மேல இன்ட்ரெஸ்ட் உண்டாக்குறார். ஒண்ணு வேலை மேல இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலதான் இருக்கணும். இதை நீங்க பாலிசியா வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுவான், ஒண்ணு வேலை மேல இருக்கணும், இல்ல தீர்த்தம் மேல இருக்கணும். எப்பயுமே வேலை மேலேயே இருங்க. என்னைக்குமே ஒர்க் பண்ணி ஒர்க்கஹாலிக்னு பேருங்கிறான். வேலை செஞ்சு டயர்டாகி டயர்டாகி உங்களுக்கு போதைப் பொருள் வேணுமா? நல்லா சாப்பிடுங்க. நல்ல வேலை செஞ்சுட்டு நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூக்கம் வரும். உலகத்தின் மிகப்பெரிய போதைப் பொருள் எதுனா அடிச்சு வேலை செய்யறது தான். நல்ல வேலை செய்யுங்களேன், நல்ல தூக்கம் வரும். நமக்கு புலன்களுக்கு தேவை புலன்களுக்கான புத்துணர்ச்சி தானே தவிர புலன்களை நஷ்டப்படுத்துற எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். நம்ம குடிச்சா புலன்கள் நஷ்டப்படுகிறது. நம்ம தப்பு பண்ணா சிகரெட் பிடிச்சா உடம்பு நஷ்டப்படுது. ஏதோ ஒரு பாக்கு எடுத்து போடுறீங்க, உடம்பு நஷ்டப்படுது, தொண்டையெல்லாம் நஷ்டப்படுது. ஏன் நஷ்டப்படுத்துறீங்க? அதுக்கு சந்தோஷத்தை உண்டாக்குற மாதிரி எதையாவது சாப்பிடுங்க, ஜில்லுன்னு இருக்கணும், அப்படியே கேரா ஜாலியா தூங்கணும். இருந்து பாருங்களேன். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, உங்களுக்கு 3 கோடி உச்சங்கிறதுனால லைட்டா அந்த லாகிரி வஸ்துக்கள் பக்கம் உங்களை இழுத்துட்டு போகும். குறும்படம் எடுக்கிறது, ஷார்ட் பிலிம் எடுக்கிறது, ஆட் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு மீடியா வெளிச்சம், சூரியனை உங்கள் மேல் திருப்ப போகிறார்கள், சூரிய வெளிச்சம் உங்கள் மேல் படப்போகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் மேல் சூரிய வெளிச்சம் படப்போகிறது.
நீங்கள் பிரகாசிக்க போகிறீர்கள். உலகத்திலே ரொம்ப ஃபேமஸா இருக்கிறது அந்த ஃபேமஸ்ங்கிறது ஒரு போதை, மீடியாங்கிறது ஒரு போதை. அதை நீங்க என்ஜாய் பண்ண போறீங்க. 3 10 கூடிய சுக்கிரன் உச்சமாகும் பொழுது சுக்கிரனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. எதா இருந்தாலும் உச்சம் உங்களுக்கு வந்து மீடியாவினுடைய அருள் மொத்தமாக உங்கள்கிட்ட கிடைக்க போகுது. கவலைப்படாது, நீங்க தான் ராஜா. உங்களுக்கு மீடியா பிடிக்குதாங்கிறது விஷயம் இல்ல, மீடியாவுக்கு உங்களை பிடிக்கணும். சோ சிம்மராசிக்காரர்களுக்கு மீடியா உங்களுக்கு பிடிச்சிட போகுது. நீங்கள் சமையல் கலை எடுக்கலாம், நீங்க என்ன வேணா எடுக்கலாம், குக்கரி சேனல்ஸ் மாதிரி எடுக்கலாம், நீங்க ஜோதிட சேனல்கள் மாதிரி எடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். யூடியூப் சேனல்கள் இன்று பெருகி கிடக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கான பிரபலமும் அட்ரஸும் முகவரியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. சிம்மராசிக்கார பெண்கள் எல்லாம் சாதனை பெண், சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குதே, உங்களுக்கு தான். நீங்க எல்லாம் சிங்க பெண்ணா மாற போறீங்க. 3 10 கூடிய சுக்கிரன் உச்சமாகிறார். 10 கூடிய உச்சமானா என்ன ஆகும்? ஒண்ணு வேலை மேல இருக்கணும். நான் சொல்றது எப்படி மனசுல வச்சீங்க. ஒண்ணு வேலை மேல இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலதான் இருக்கணும். நம்ம கம்பெனில குட் மார்னிங் குட் ஈவினிங்லாம் டைம் கிடையாது. போயிட்டு 5 மணி நேரம் கழிச்சு வந்துருங்க, போயிட்டு 4 மணி நேரம் கழிச்சு வந்துருங்க, இப்படிதான் நம்ம கம்பெனி இருக்கணுமே தவிர எனி டைம் பிஸியா இருக்கணும். சார் நல்லா புரிஞ்சுங்க, எனி டைம் பிஸியா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எனி டைம் பிஸியா இருக்கிறதுக்கு வந்து நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Work, you need work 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 ஒர்க்லேயே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒர்க்குங்கிற போதை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் பெரிய அளவை ஜெயிக்க போறீங்க. சுக்கிரனே உச்சம் என்பதால் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். நிறைய பேர் சும்மா நடிக்கிறா சார். காலைல பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் கிட்ட சும்மா நடிக்கிறவங்களாம் இருக்கு. நடிப்பு கம்பெனிலாம் உங்கள்கிட்ட தோத்து போயிடணும். என் பொண்டாட்டி இல்லைன்னா நான் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லாம் பொய் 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 பொய். கடைசி வரைக்கும் அவங்களை அப்படி மெயின்டைன் பண்றான், சண்டை வராம இருக்க மெயின்டைன் பண்றான். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பிளெஸிங்ஸ் பெற்றவங்களா இருப்பாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்து அப்படி விலகி ஓடிடுவாங்க. இந்த 3 10 கூடிய சுக்கிரன் உச்சம் பெறும்போது என்ன ஆகிறது? மனைவியுடன் உண்டான சண்டைகள் எல்லாம் சரியாகும். டைவர்ஸ் என்பதும் செப்பரேஷன் என்பதும் ஒருவருக்கு ஒருவர் பிரிந்து வாழ்வதும் நம்ம நமக்கே கொடுத்துக்கிற தண்டனை. ஒரு உறவை பிரிவது என்பது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஒரு உறவோடு சேர்ந்து வாழ்வது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். உறவை பிரிந்து வாழ்வது என்பது அத்தனை கஷ்டமான ஒரு விஷயம். ஏன் இந்த எண்ணங்கள் நமக்குள்ள வருகிறது? காரணம் ஒன்னே ஒண்ணுதான், மேற்கத்திய கலாச்சாரம். நம்ம எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒன்று பார்த்து பார்த்து பழகிட்டோம். மேற்கத்திய கலாச்சாரத்தை பார்த்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா அந்த ஆறா நமக்குள்ள செட் ஆகலை அப்படிங்கிறது பெரிய இந்த ஆறா செட் ஆகலை.
விட்டு கொடுத்து போறதா லைஃப். உங்களுக்கு 3 10 கூடியவர் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு மனைவியுடைய அருமை புரியும். என்னைக்குமே ஒண்ணு புரிஞ்சுங்க, ஹாப்பி ஒய்ஃப் ஹாப்பி லைஃப். நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. Happy wife happy life. யாரெல்லாம் மனைவியை சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ அவங்கெல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க. யாரெல்லாம் மனைவியை பகைச்சுக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிருவீங்க. ஒரே வார்த்தை எழுதி வச்சுக்கோங்க, நான் அனுபவப்பட்டேன்னு சொல்றேன். யாரெல்லாம் உலகத்துல மனைவியை சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ, நான் சொல்றது எப்படி அனுபவம்னா, நீங்க ஒர்க் டென்ஷன்ல மனைவியை லிசன் பண்ணாம இருப்பீங்க. மனைவி வந்து ஒரு விஷயத்தை துவங்கி கொடுக்கும்போது அதோட பவரே அதிகம். மனைவி வந்து ஒரு விஷயத்துல இறங்கி பண்ண அது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போது அதனுடைய வேல்யூவே வேற. ஸோ மனைவியை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சுக்கிரன் உச்சமடையும் போது உங்களுக்கு புதிய புதிய ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கும். பொட்டிக் ஷாப் வச்சிருக்கிறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் டீல் பண்றவங்க, லேப்டாப் கடை வச்சிருக்கேன், நான் வந்து சிம் கார்டு டீல் பண்றேன், ஒலி ஒலி சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்றேன், நான் வந்து மின்னணு வச்சிருக்கேன், கால்குலேட்டர் வச்சிருக்கேன், நான் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன், நீங்க எதை பண்ணாலும் சரி, உங்களுக்கெல்லாம் ரொம்ப மிகுந்த பொற்காலமாக இந்த காலம் அமையும். ஏன்னா 3 10 கூடிய சுக்கிரன் உச்சம். சிம்மராசிக்காரர்கள்லாம் பயங்கரமா சம்பாதிக்க போறீங்க. இந்த சுக்கிரன் உச்சத்தினால மனைவி ஒரு பக்கம், சந்தோஷம் ஒரு பக்கம், முயற்சி ஒரு பக்கம், 10 கூடையவர் உச்சம். தொழில பிஸியா இருக்க போறீங்க காலையில இருந்து நைட் வரைக்கும். சார் பரவாயில்ல சார், ஒரு இடி மீட்டிங் வருது, எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் மீட்டிங் பிரசன்டேஷன். உங்க டீம் லீடர் என்ன பண்றாரு, உங்களை மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை கொடுக்குறாரு. நீங்க தான் அந்த பிரசன்டேஷனை பண்ணணும், நீங்க தான் அதை எடுத்து நடத்தணுங்கிறாரு. நீங்க என்ன பண்றீங்க, டென்ஷன்ல இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை, இந்த கம்பெனில எவனுமே இந்த ஆளு கண்ணுக்கு தெரியாது, நம்மகிட்ட மட்டும் தான் கொடுப்பான் இந்த ஆளு அப்படின்னு நீங்க நினைக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க, நீங்க தான் இந்த கம்பெனிலே புத்திசாலி, அதனாலதான் உங்கள்ட்ட கொடுக்குறாரு. முட்டாப்பேட்டை கொடுத்துருப்பாரா? பிஸியா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுங்க. நீங்க நல்லா பண்றீங்கிறதுனால தான் நீங்க பிஸியா இருக்கீங்க, இல்லைன்னா நீங்க பிஸியாவே இருக்க மாட்டீங்க. நீங்க நல்லா பண்றீங்கன்னு நினைச்சு பெருமைப்படுங்க. 3 10 கூடிய சுக்கிரன் உச்சம் அடைகிறார். அதனால ஜெயிக்க போறீங்க, வெற்றி உமதே. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்க சொந்த ஜாதகத்தை நீங்கள் பதிவு செய்து பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா சாத்தன் பூஜைகளில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதோட லிங்க் கனெக்ட் பண்ணியிருப்போம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும், வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த ஹோமத்துக்கு 48 நாள் புக் பண்ணி நீங்கள் இதை செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளிவாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.